M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, M T M Live Telecast வழங்குகின்ற நாளும் ஒரு நற்சிந்தனை நிகழ்வில் ஒரு மிக முக்கியமான துணுக்கு செய்தியோடு உங்களை சந்திக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா உலகத்தில் மனித சமூகத்திற்கு மிக பெருமதியான நிறைய பொக்கிஷங்களை கொடுத்திருக்கின்றான். அதில் ஒரு உன்னதமான பொக்கிஷம் என்னென்று கேட்டால் நம்மளுடைய தாயும் தந்தையும். தாய் தந்தையர்களுடைய மனம் புண்பட நடப்பது, அவர்களை மனம் புண்பட வழி நடத்துவது, தாய் தந்தையர்களுடைய மன மனதை நாங்கள் நோகடிப்பது, தாய் தந்தையர்களை நாங்கள் அடிப்பது, ஏசுவது இஸ்லாத்தில் மிகப்பெரிய பாவம் என்பதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஒரு சாரார் செய்யக்கூடிய ஒரு செயல் நமக்கு மிக ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், என்னுடைய தாய் தந்தையை நாங்கள் மதிக்கிறல்ல என்னென்று கேட்டால், இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் அவங்க பேணுதல் கிடையாது, அவங்க ஒழுங்கு அஞ்சு நேரம் தொழுகிறது கிடையாது, அவங்க மார்க்கத்தின் வழிமுறைகளை சரியாக பின்பற்றுவது கிடையாது, அதனால நாங்கள் அவர்களை பெருசா கணக்கெடுக்கிறல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு வலு சேர்க்கும் விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்கிறார்கள். தாய் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தாய்க்கு இஸ்லாத்தில் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி மிக முக்கியமான ஒரு ஆதாரம் என்பதை அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பனு இஸ்ரவேலருடைய காலத்தில் ஜுரைஜ் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கசாலி வாழ்ந்து கொண்டிருந்தார். தனக்கென்ற ஒரு ஆசிரமத்தை அடித்து அந்த ஆசிரமத்தில் அல்லாஹ்வை தியானம் செய்வது, அல்லாஹ்வுக்கு வணக்கம் செலுத்துவது போன்ற மிக நல்ல செயற்பாட்டில் அவர் இருந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இந்த ஜுரைஜை அழைப்பதற்காக தாய் வந்து ஆசிரமத்திற்கு அருகே ஜுரைஜே அப்படின்னு சொல்லி அழைக்கும் போது ஜுரைஜ் வணக்கம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஜுரைஜ் நினைக்கிறார், நாம் நிற்பது அகிலத்தாரை நிரட்சகன் அல்லாஹ்வுக்கு முன்னாடி, அழைப்பது நம்முடைய தாய் தானே அப்படின்னு சொல்லி வணக்கத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அப்போது தன்னுடைய தாய் இரண்டாவது தடவையாகவும் ஜுரைஜே அப்படி என்று சொல்லி அழைக்கும் போது ஜுரைஜ் எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை, வணக்கம் செய்து கொண்டிருந்தார். கோபம் அடைந்த ஜுரைஜின் தாயார் ஒரு மிக கடுமையான ஒரு பதுவாவை ஜுரை ஜுரைஜிக்கு செய்து சொல்லிவிடுகிறார்கள். என்ன பதுவா என்று கேட்டால், ஒரு விபச்சாரியுடைய கண்ணில் முழிக்காத வரைக்கும் இவனுக்கு மரணம் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற கடுமையான, உலகத்தில் எந்த தாயும் சொல்லிவிடாத ஒரு பதுவாவை ஜுரைஜுடைய தாய் சொல்லிவிடுகிறார்கள். காலம் உருண்டோடுகிறது. அந்த கிராமத்தில் ஒரு ஆட்டிடையனுக்கும் அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பெண்ணுக்கும் இடையில் ஒரு தப்பான தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கிறது.
இந்த நேரத்தில் மக்களுக்கு மத்தியில் பெரும் சர்ச்சை, இவளுக்கு எப்படி குழந்தை வந்தது அப்படி என்பதாக. தப்பிப்பதற்காக அந்த பெண் சொன்னால், ஆசிரமத்தில் இருக்கின்ற ஜுரைஜ் தான் இந்த குழந்தைக்கு தந்தை அப்படி என்பதாக சொல்கின்ற போது ஆத்திரமடைந்த மக்கள் ஜுரைஜுடைய அந்த ஆசிரமத்தை உடைத்து மிகவும் கோபத்தோடு இருந்தார்கள். பண்புள்ள சகோதரர்களை, அந்த தாயுடைய பதுவா பழித்து விட்டது. இங்க நாங்க ரெண்டு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளலாம். தன்னுடைய மகனார் வணக்கம் செய்து கொண்டிருக்கும் போது அழைக்கின்ற தாய் என்று சொன்னால் அந்த தாய் எப்படிப்பட்ட ஒரு தாய் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, ஒரு மகன் வணக்கம் செய்து கொண்டிருக்கும் போது வேறு எந்த வேலையும் செய்யவில்லை, வணக்கம் தான் செய்து கொண்டிருந்தார். ஆனாலும் அந்த தாய் எப்படி கடுமையான, உலகத்தில் எந்த தாய்க்கும் வராத ஒரு பதுவாவை இந்த தாய் செய்து விடுகிறார். அப்ப இந்த தாய் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் இதுல புரிஞ்சு கொள்கின்றோம். ஆனால் அந்த தாய் பதுவா செய்கிறார்கள். அல்லாஹு தாலா வணக்கசாலிகளையும் பாதுகாப்பான் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் இந்த செய்தியில் இருக்கின்றது. ஜுரைஜ் அப்போது சொன்னாராம், என் தாயினுடைய அந்த பதுவா பழித்து விட்டது என்ப என்று சொல்லிவிட்டு அந்த பிள்ளையிடத்தில் வந்து கேட்கிறார். இஸ்லாமிய வரலாற்றில் குழந்தை பேசுகிறது. ஜுரைஜ் வந்து அந்த பிள்ளையிடத்தில் கேட்கிறார், உண்மையை கூறு, உன்னுடைய தந்தை யார் அப்படி என்பதாக. அப்போது இஸ்லாமிய வரலாற்றில் குழந்தை பேசுகிறது. அந்த குழந்தை சொல்கிறது, தந்தை அதோ இருக்கின்ற ஒரு ஆட்டிடேன் என்பதாக குழந்தை சொன்ன போது அப்போது மக்கள் எல்லாம் சொன்னார்கள், உங்களுடைய ஆசிரமத்தை நாங்கள் தங்கத்தால் கட்டித்தரவா அப்படி என்பதாக. அப்போது ஜுரைஜ் சொல்கிறார், இல்லை, ஏற்கனவே இருந்த மாதிரி எனக்கு கட்டித்தாருங்கள் போதும் என்பதாக. அல்லாஹு தாலா வணக்கசாலியையும் அந்த குழந்தை பேச வைத்ததன் மூலம் அல்லாஹு தாலா பாதுகாத்தான். இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், லவ்கான ஜுரைஜுன் ஆலிமன், ஜுரைஜ் ஒரு மார்க்க அறிவு படித்த ஒருவராக இருந்திருந்தால், மார்க்க கல்வி கற்ற ஒருவராக, ஒரு ஆலிமாக இருந்திருந்தால், ல அஜாப தஅவத உம்மிஹி, அவளுடைய தாயினுடைய அழைப்புக்கு ஜுரைஜ் பதில் கொடுத்திருப்பார் என்று சொன்னார்கள். எனவே வணக்கம் செலுத்துவதா தாயினுடைய அழைப்பா என்ற போராட்டத்துக்கு மத்தியில் ஜுரைஜ் தேர்ந்தெடுத்தது வணக்கம் செலுத்துவதை. ஆனால் அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹு தாலா அந்த இடத்தில் தேர்ந்தெடுத்தது உன்னை பத்து மாதம் சுமந்த ஒரு தாயினுடைய அழைப்பு இதைவிட முக்கியம் என்பதை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த சமூகமும் பாடம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த சமூகத்துக்கு அல்லாஹு தாலா பாடம் படித்து காட்டினான் என்பதை அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான், எந்த ஒரு விடயம் சம்பந்தமாக உங்களுக்கு அறிவில்லையோ அந்த விடயம் சம்பந்தமாக இணை வைக்கும்படி உங்களுடைய தாய் தந்தையர்கள் ஏவுகிறார்கள் என்று சொன்னால் ஃபலா துத்திஹுமா, அவங்க ரெண்டு பேருக்குமே நீங்கள் கட்டுப்பட தேவையில்லை. உங்களுடைய தந்தை உங்களை ஒரு புகைத்தல் வாங்க அனுப்புகிறார், உங்களுடைய தாயார் உங்களை ஒரு பாவமான செயலுக்கு தூண்டுகிறார், அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அவர்களோடு நீங்கள் கட்டுப்பட தேவையில்லை, அந்த சொல்லுக்கு நீங்கள் அடிபணிய தேவையில்லை. ஆனால் வசாஹிமுஹுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, உலக விஷயங்களில் அவர்களோடு தோழமையாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. எனவே தாய் தந்தையர்கள் பாவத்தை ஏவுகின்ற போது, பாவமான காரியங்கள் செய்கின்ற போதும் அவர்களோடு மட்டும் வெறுப்பாக என்று சொன்னால் நல்ல முறையில் அவர்களுக்கு சொல்ல வேண்டும், இது கூடாது என்பதாக. ஒட்டுமொத்தமாக அவர்களை வெறுப்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றம். தாய் தந்தையர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களோடு தோழமையாக நாங்கள் நடக்க வேண்டும். அவர்களுக்கென்று ஒரு வருத்தம் வருகின்ற போது, ஒரு சுகையினம் ஏற்படுகின்ற போது, ஒரு புழுவாய் துடித்து ஒரு மனிதன் அவர்களுக்கு நல்ல முறையில் உபகாரம் செய்ய வேண்டும். எப்படி மற்ற நாட்களில் பெருநாள் வருகின்ற போது அந்த தாய் தந்தையர்களை நல்ல முறையில் உபசரித்து அவர்களுக்கு ஆடைகளை வாங்கி கொடுத்தோமோ, அவர்கள் ஒரு பாவமான காரியத்தில் இருக்கும் போது ஒரு நல்ல மகனாக, ஒரு ஈமான்தாரியாக, ஒரு நல்ல பிள்ளையாக நாங்கள் அவர்களுக்கு அதைவிட பன்மடங்கு செய்தால் அந்த ஒரு செயல் போதும் அவர்களுடைய மாற்றத்திற்கு. இப்படியான மாற்றங்களை ஒரு நல்ல அணுகுமுறைகளின் ஊடாக நாங்கள் கொண்டு வருவோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.